வணக்கம். இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. மகரம் மகர ராசி காலபுருஷ தத்துவத்தில் பத்தாவது ராசி. இந்த ராசியில் உத்திராடம் நட்சத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும், திருவோணம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களும் ஆக ஒன்பது நட்சத்திர பாதங்களை கொண்டது. இது சரராசி, இரட்டைப்படை ராசி, பெண் ராசி, நில ராசிகளில் ஒன்று. மகர ராசியில் இருக்கும் கிரகங்கள் அவர்களின் தசாபுக்தி காலங்களில் பொறுமையாய் இருந்து காரியத்தை சாதிக்கும் ஆற்றலை கொடுக்கும். மகர ராசி அதிபதி சனி பகவான் ஆவார். சனி மகரத்தில் ஆட்சி பெறுகிறார். பூமிக்காரகனான செவ்வாய் இங்கு உச்சமடைகிறார். குருவிற்கு மகரத்தில் வலுகுறைவு, இங்கு நீசமாகிறார். உடலில் இது முழங்கால் மூட்டு பகுதிகளை குறிக்கும். இடங்களில் சதுப்பு நிலம், தொழிற்பேட்டை, அணைக்கட்டு, கழிவுப் பொருட்கள் விற்கும் இடம், ஆக்கர்கடை, சேறு நிரம்பிய பகுதி போன்ற இடங்களை இது குறிக்கும். இந்த மாத ஆரம்பத்தில் உள்ள கிரகநிலைகளை பார்ப்போம். மிதுனத்தில் குரு சுக்கிரன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி வக்ரம். இந்த மாத கிரக மாற்றங்கள். ஆவணி மாதம் நாலாம் தேதி சுக்கிரன் மிதுனத்திலிருந்து கடகம் செல்கிறார். பதினாலாம் தேதி புதன் கடகத்திலிருந்து சிம்மம் செல்கிறார். இருபத்தி எட்டாம் தேதி அங்காரகன் கன்னியிலிருந்து துலாம் செல்கிறார். இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிரன் கடகத்திலிருந்து சிம்மம் செல்கிறார். முப்பதாம் தேதி புதன் சிம்மத்திலிருந்து கன்னியில் செல்கிறார். இனி மகர ராசிக்கான ஆவணி மாத ராசி பலன்களை பார்ப்போம். அன்பான மகர ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் சனி பகவான் மூணில் வக்ரமாகி இருக்கிறார். இதனால் புதிய முயற்சிகள் செய்வதை தவிர்க்க வேண்டும். ஏற்கனவே செய்து வரும் வேலை தொழில்களை தொடரலாம். லக்னாதிபதி மூணில் வக்ரமாகி ஐந்தை பார்ப்பதால் குழந்தைகள் அடம் பிடிப்பார்கள். பெற்றோர்கள் ஆசிரியர்கள் சொல்வதை கேட்க மாட்டார்கள். சனியின் பார்வை ஒன்பதில் இருக்கும் செவ்வாய்க்கு வருவதால் தந்தை மகன் உறவில் விரிசல் ஏற்படும். வாக்குவாதம் ஏற்பட்டு சரியாகும். சனி பனிரெண்டை பார்த்து தேவையற்ற வீண் அலைச்சலை கொடுப்பார். ஆதாயம் குறைவாக இருக்கும். ராசியாதிபதியாக சனியே வருவதாலும் அவர் வக்ரமாகி இருப்பதாலும் வக்ர நிவர்த்தி ஆகும் வரை சில எதிர்பாராத சிக்கல்களை எதிர்கொள்ளுவீர்கள். இடம் வீடு விற்பனையில் முடக்கம் ஏற்படும். இரண்டில் ராகு இருப்பதால் ராகு இரண்டாம் வீட்டில் இருந்து சில கலகத்தை கொடுத்தாலும் குருவின் பார்வையால் நிவர்த்தியை கொடுக்கும். ரெண்டில் படிப்பு சம்பந்தமாக வெளியூர் ஹாஸ்டலில் தங்கி பிள்ளைகளை படிக்க வைப்பது அதிகரிக்கும். குருவின் பார்வை இரண்டாம் வீட்டுக்கு இருப்பதால் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஆனால் இடமாற்றம் உண்டு.
ஆறில் குரு சுக்கிரன் இருப்பதால், ஆறில் குரு மறைந்திருப்பதாலும் கடன் வாங்குவதற்கு யோசிக்க வேண்டும். குருவின் பார்வை பத்தாம் இடத்தை பார்த்து தொழிலை சிறப்படைய செய்வார். மேலும் பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் வாங்கிய கடன் வேறு வகையில் செலவழியும். புதன் சிம்மத்தில் எட்டில் செல்லவிருப்பதால் கடன் வாங்குவதில் கொடுப்பதிலும் செக் கொடுப்பதிலும் சிக்கல்கள் வரும். பெரும் பணம் தரும் குரு ஆறில் மறைந்திருப்பதால் பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். தொழிலாளர்கள் பிரச்சனையை சந்திக்க வாய்ப்பு உண்டு. சூரியன் ஆட்சியாகி சனியும் வக்ரமாவதால் தொழிலாளர்கள் சிரமப்படுவார்கள். தொழிலாளர்கள் போராட்டம் உண்டு. அரசின் நடவடிக்கையும் உண்டு. ஏழில் புதன் இருப்பதால், கடகத்தில் புதன் இருந்து மகர ராசியை பார்ப்பதால் புத்திசாலித்தனம் கூடும். அனுபவ அறிவு, பட்டறிவு வேலை செய்து ஒவ்வொரு செயலிலும் உங்கள் புத்திசாலித்தனம் வெளிப்படும். சுக்கிரன் நாலாம் தேதி புதனுடன் இணைந்து பெண்கள் வழி ஆதாயம் கிடைக்கும். பெண்களால் வாடிக்கையாளர்கள் அதிகம் வருவார்கள். சுக்கிரன் ஐந்து பத்துக்கு அதிபதி ஆவதால் தொழில் சிறக்கும். குழந்தைகள் வழி ஆதாயம் ஜாதகருக்கு கிடைக்கும். எட்டில் சூரியன் கேது. எட்டில் சூரியன் கேது இருப்பது தந்தைக்கு நெருக்கடி உண்டாகும். எட்டாம் அதிபதி எட்டில் ஆட்சியாவது நல்லதல்ல. கேதுவின் சேர்க்கை தந்தையின் உடல் கண்டுபிடிக்க முடியாத நோய் அல்லது விபத்துகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. சூரியன் மகர ராசிக்கு நல்லதை செய்ய தயங்குவார். நல்லது செய்வது அபூர்வம். ஒன்பதில் செவ்வாய். பூர்வீக சொத்துக்கள் ஒன்றை விற்று ஒன்றை வாங்குவீர்கள். செவ்வாய் ஒன்பதிலிருந்து மூன்று நாளை பார்க்கிறது. இருந்தாலும் புதன் சிம்மத்தில் மறைவதால் பூர்வீக சொத்தை அடமானம் வைக்கக்கூடாது. செக் ரிட்டர்ன் ஆகும். தகவல் தொடர்பில் பிரச்சனைகள் வரும். தந்தை வழியில் தந்தை அதிகாரத்தை பயன்படுத்துவார். தந்தையின் செயல்பாடு படுவேகமாகவும் துடிப்பாகவும் இருக்கும். குடும்பத்தில் தந்தையின் செல்வாக்கு மேலோங்கும். பரிகாரமாக சனியின் வக்ர நிவர்த்திக்கு ரோட்டில் வசிப்போருக்கு செருப்பு, குடை வாங்கி கொடுக்க, ஏழைகளுக்கு உணவு வழங்குவது சனிக்கு பிரீதி ஆகும். மகர ராசிக்கு சனி மூணில் வக்ரம், ஆறில் குரு, எட்டில் சூரியன் கேது இருப்பது பின்னடைவு என்றாலும் லக்னாதிபதி வக்ர நிவர்த்தி ஆனதும் நவம்பர் முதல் தேக்க நிலை மாறி முன்னேற்ற பாதையில் மீண்டும் அடியெடுத்து வைப்பீர்கள். ஏழில் சுக்கிரன் இருந்து லக்னத்தை பார்த்து உங்கள் அன்றாட தேவைகள் பூர்த்தியடைய செய்வார். மகர ராசி மகர லக்ன அன்பர்கள் எல்லா விதமான அருளும் பொருளும் பெற்றிட எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.